கல்லூரி முடிந்து ராதிகா வெளியில் வர மழை தூறல் போட ஆரம்பித்தது. மழையில் இருந்து தப்பிக்க ராதிகா தன் புத்தகங்களை தலையில் வைத்து ஹாஸ்டலுக்கு நடந்து கொண்டிருந்தாள். அவள் காலேஜ் ஹாஸ்டலுக்கு நெருங்கும் போது மழை கனமாக பெய்தது. உடனே ராதிகா நனையாமல் செல்ல பூங்காவை நோக்கி ஓடும் போது அவள் கால்கள் சறுக்கி புல் தரையில் விழுந்தாள். புத்தகங்கள் எல்லாம் சிதறி விழுந்தன. அப்போது என்ன ஆச்சு என்ற ஒரு குரல் கேட்டது. ராதிகா தலையை உயர்த்தி பார்த்தாள். ஒரு இளைஞன் கையில் குடை பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தான். அவன் கண்களில் பதற்றம் தெரிந்தது. அவன் அவளுக்கு உதவி செய்ய முன்வந்தான். என் பெயர் ராதிகா என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு சற்று நடுக்கத்துடன் நன்றி சொன்னாள். நான் அரவிந்த் என்று அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நீங்கள் ஹாஸ்டலுக்கு போகிறீர்களா என்று கேட்டவன், நானும் அந்த பக்கம்தான் போகிறேன், வாங்க குடையில் போகலாம் என்று சொன்னான். ராதிகா மெல்லியதாக புன்னகை புரிந்தாள். அவர்கள் ஒன்றாக நடந்தார்கள். மழை குறைந்தது, ஆனால் அவர்களின் பேச்சு குறையவில்லை. அரவிந்த் கணினி படிப்பு படிக்கும் மாணவன் என்றும் ராதிகா இலக்கியம் படிக்கும் மாணவி என்றும் தெரிந்து கொண்டார்கள். அவர்களின் பேச்சு புத்தகங்கள், இசை மற்றும் வாழ்க்கையின் சிறிய சந்தோஷங்களை பற்றியிருந்தது. அன்றிலிருந்து அவர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாகிவிட்டார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் பூங்காவில் சந்தித்து, பேசி, சிரித்து, ஒருவருக்கொருவர் அருகில் இருப்பதில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒரு நாள் அரவிந்த் ராதிகாவிடம், உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் இதயம் ஒரு விதமான சந்தோஷம் அடைகிறது. நீ என் வாழ்க்கையின் மிக முக்கியமான அங்கமாக மாறிவிட்டாய் என்றான். ராதிகா முகம் சிவந்தாள். நானும் உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் வாழ்க்கை பிரகாசமாகிறது என்று சொன்னாள். அவர்களின் காதல் மழையில் தொடங்கி பூங்காவின் பசுமையில் வளர்ந்து இறுதியாக ஒரு அழகான உறவாக மாறியது. அவர்கள் ஒருவருக்கொருவர் முழுமையாக புரிந்து கொண்டார்கள். அவர்களின் காதல் அவர்களின் வாழ்க்கையை அழகாக்க மாற்றியது.